ஸ்ரீ குருப்பியோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் sringan Media சார்பில் குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் குரோதி வருட சித்திரை மாத ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் சித்திரை மாத கிரக நிலைகளை சிந்திப்போம். ஏப்ரல் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சூரிய பகவான் மேஷராசியில் உச்சம் பெற்று குரு பகவானுடன் இணைகிறார். கேது பகவான் கன்னி ராசியிலும் ஆட்சி பெற்ற சனீஸ்வர பகவானுடன் செவ்வாய் பகவான் கும்பராசியிலும் உச்சம் பெற்ற சுக்கிர பகவான் நீச்ச பங்கம் பெற்ற புத பகவான் மற்றும் ராகு பகவான் மீன ராசியிலும் சஞ்சரிக்கின்றனர். சித்திரை மாதம் ஒன்பதாம் நாள் ஏப்ரல் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய் பகவான் கும்பராசியில் இருந்து மீன ராசிக்கும், சித்திரை மாதம் பன்னிரெண்டாம் நாள் ஏப்ரல் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷ ராசிக்கும், சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கும், சித்திரை இருபத்தி ஒன்று மே மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத பகவான் மீனத்திலிருந்து மேஷ ராசிக்கும் பயிற்சி ஆகின்றனர். துலாம் ராசி அன்பர்களே, இந்த சித்திரை மாதம் உங்கள் ராசிநாதனான சுக்கிர பகவான் ஆறாம் பாவத்தில் உச்சமடைந்து புத பகவானும் மற்றும் ராகு பகவானுடன் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடன் வாங்குவதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. உடல் நலனில் சற்று கவனம் தேவை. மேலும் பதினொன்றாம் அதிபதியான சூரிய பகவான் மேஷராசியில் உச்சம் பெற்று குரு பகவானுடன் இருக்கிறார். இதனால் உங்களுக்கு வெளியிடங்களில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை பெருகும். மேலும் உங்களின் ஐந்தாம் பாவமான கும்பராசியில் ஐந்தாம் அதிபதி சனி பகவானுடன் தனகாரகனான செவ்வாய் பகவான் இணைந்து இருப்பதால் பிள்ளைகள் வழி ஆதாயம் கிடைக்கும். சனி மற்றும் செவ்வாய் பகவானின் சேர்க்கை உங்களுக்கு நன்மையை பயக்கும். ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடம் சென்று சுக்கிரன், புதன் மற்றும் ராகு பகவானுடன் இணைகிறார்.
இந்த காலகட்டத்தில் கடன் வாங்குவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். பாத சம்பந்தமான வலிகள் வந்து நீங்கும். ராகு செவ்வாய் சேர்க்கை உங்களின் ஆறாம் பாவத்தில் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பேச்சை குறைத்துக் கொள்வது நல்லது. ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி உங்கள் ராசிநாதன் ஆறாம் பாவத்திலிருந்து ஏழாம் பாவம் சென்று உச்சம் பெற்ற சூரியன் மற்றும் குரு பகவானுடன் இணையும் காலம் உங்களுக்கு நன்மைகள் பயக்கும். மேலும் பன்னிரண்டாம் பாவத்தில் கேது பகவான் தனித்து இருப்பதால் கோயில்கள் மற்றும் குருமார்களின் தரிசனத்திற்காக பயணங்கள் மேற்கொள்வீர்கள். மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவான் மேஷராசியிலிருந்து உங்களின் எட்டாம் ராசியான ரிஷப ராசிக்கு செல்கிறார். அவருடைய சுப பார்வைகள் உங்களின் ராசிக்கு பன்னிரண்டு, ரெண்டு மற்றும் நான்காம் பாவங்களில் விழுவதால் வரவுகள் அதிகரிக்கும். செலவுகள் சுப செலவுகளாக மாறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் சேரும். மேலும் மே மாதம் நான்காம் தேதி புத பகவான் ஆறாம் பாவத்திலிருந்து ஏழாம் பாவமான மேஷ ராசிக்குள் நுழைந்து ராசிநாதன் சுக்கிரன் மற்றும் உச்சமடைந்த சூரியனுடன் இணைகிறார். இதனால் வாழ்க்கை துணைக்காக செலவுகள் செய்வீர்கள் மற்றும் உங்கள் தந்தையின் உடல் நலனில் கவனம் தேவை. இந்த மாதம் முழுவதும் சுதர்சன மகாவிஷ்ணு வழிபாடு உங்களுக்கு மேன்மை தரும். மற்றும் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் லக்ஷ்மி நிருசிம்மரை வழிபட்டு வர ஏற்றங்கள் உண்டாகும். மொத்தத்தில் இந்த சித்திரை மாதத்தில் நீங்கள் பேச்சு மற்றும் உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டிய மாதமாக அமையும். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் இந்த மாத ஆரம்பத்தில் உங்களின் நான்காம் பாவமான கும்பராசியில் ஆட்சி பெற்ற சனி பகவானுடன் இணைந்து இருக்கிறார். இதனால் உங்களுக்கு வண்டி வாகன யோகம் அமையும். அதனுடன் சேர்ந்து வீடு மற்றும் வண்டி வாகன பழுது பார்க்க நேரிடும். ஐந்தாம் பாவமான மீன ராசியில் சுக்கிர பகவான், புத பகவான் மற்றும் ராகு பகவான் சேர்ந்து இருப்பதால் பிள்ளைகளினால் மகிழ்ச்சி உண்டாகும். உங்களின் ஆறாம் பாவமான மேஷ ராசியில் சூரிய பகவான் உச்சமடைந்து உங்கள் தனாதிபதியுடன் சேர்ந்து இருப்பதால் கடனுக்காக ஒரு பெரும் தொகை செலுத்துவீர்கள். மற்றும் உங்களின் லாபஸ்தானத்தில் கேது பகவான் இருப்பதால் பெரிய மனிதர்களின் நட்பு உருவாகும். ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் மீன ராசிக்கு சென்று சுக்கிரன் புதன் ராகுவுடன் இணைகிறார். இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் மற்றும் குரு பகவான் பரிவர்த்தனை பெறுகிறார்கள். இதனால் ஐந்தாம் அதிபதி மற்றும் ஆறாம் அதிபதி பரிவர்த்தனை பெற்று ஆட்சி அடைவதால் உங்கள் பூர்வீக சொத்தை விற்கவோ அல்லது அதை வைத்து கடன் வாங்குவதையோ தவிர்ப்பது மிகவும் நன்மை பயக்கும். ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சுக்கிர பகவான் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு செல்கிறார். அதனால் உடல் நலனில் கவனம் அவசியம். பன்னிரண்டாம் அதிபதி ஆறாம் வீட்டிற்கு செல்வது மருத்துவ செலவு அதிகரிக்கும். மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சென்று ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கிறார். இதுவரை இருந்து வந்த கஷ்டமான போக்குகள் மாறி நன்மை உண்டாகும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வர இருந்த பாக்கிகள் அனைத்தும் வந்து சேரும். மே மாதம் நான்காம் தேதி புத பகவான் ஆறாம் வீட்டிற்கு செல்கிறார். சூரியன் மற்றும் சுக்கிரனுடன் இணைகிறார். இந்த காலகட்டத்தில் உடல் நலனில் கவனம் தேவை. இந்த மாதம் முழுவதும் முருகப்பெருமானை வழிபட்டு வர வெற்றிகள் நிச்சயம் வந்து சேரும். மற்றும் பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை வணங்கி வர வாழ்வில் மேன்மை ஏற்படும். மொத்தத்தில் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் இருந்து உங்களுக்கு ஏறு முகம் தான். தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் குரு பகவான் மேஷ ராசியில் உச்சமடைந்த சூரிய பகவானுடன் இந்த மாத தொடக்கத்தில் சஞ்சரிக்கிறார். ஒன்பதாம் அதிபதி ஐந்திலும் ராசிநாதன் ஐந்திலும் இருப்பது மிகுந்த நன்மையை பயக்கும். குரு பகவானின் பார்வை உங்கள் ராசியில் விழுவதால் உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும். பிள்ளைகளினால் மகிழ்ச்சி உண்டாகும் மற்றும் தந்தை வழியிலும் ஆதரவு கிடைக்கும். நான்காம் வீடான மீன ராசியில் சுக்கிர பகவான், புத பகவான் மற்றும் ராகு பகவான் இணைந்து இருப்பதால் புதிய பொருட்கள் சேரும். உங்கள் விரயாதிபதியான செவ்வாய் பகவான் மற்றும் மூன்றாம் அதிபதியான சனி பகவான் இணைந்து இருப்பதால் எந்த காரியத்தை செய்வதற்கு முன்பும் யோசித்து செய்ய வேண்டும். இல்லையெனில் அது விரயத்தில் முடியும். உங்களின் பத்தாம் வீடான கன்னி ராசியில் கேது பகவான் இருப்பதால் செய்யும் வேலையில் சலிப்புத்தன்மை ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி செவ்வாய் பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சென்று சுக்கிரன், ராகு மற்றும் புத பகவானுடன் இணைகிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பொருள் வரவு அதிகரிக்கும். ராகு பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் நான்காம் வீட்டில் இருப்பதால் உடல் உஷ்ணம் அதிகரிக்கும். ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சுக்கிர பகவான் மீன ராசியில் இருந்து மேஷ ராசிக்கு சென்று சூரிய பகவான் மற்றும் குரு பகவானுடன் இணைகிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் வந்து சேரும் மற்றும் மனைவியின் உடல் நலம் சீராகும். மே மாதம் ஒன்றாம் தேதி உங்கள் ராசிநாதன் குரு பகவான் ஐந்தாம் வீடான மேஷத்திலிருந்து ஆறாம் வீடான ரிஷப ராசிக்குள் செல்கிறார். அடுத்த ஒரு வருடம் ஆறாம் பாவத்தில் குரு பகவான் இருப்பதால் கடன் வாங்குவதை தவிர்க்கவும். குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு பத்து, பன்னிரண்டு, இரண்டாம் பாவங்களில் விழுவதால் தொழிலில் மேன்மை ஏற்படும். விரயங்கள் சுப விரயங்கள் ஆகும். குடும்பத்தில் அமைதி நிலவும். மேலும் மே மாதம் நான்காம் தேதி புத பகவான் மீன ராசியில் இருந்து மேஷ ராசிக்கு சென்று சூரியன் சுக்கிரனுடன் இணைகிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். மேலும் கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறி சுமூக நிலை ஏற்படும். இந்த மாதம் குருமார்களின் ஆதிஷ்டானங்களுக்கு சென்று வருவது மன அமைதியை தரும். மேலும் திங்கட்கிழமைகளில் சிவபெருமான் வழிபாடு செய்து வர பிரச்சனைகள் குறையும். மொத்தத்தில் இந்த மாதம் நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றியும் குடும்பத்தில் இணக்கமும் தரும் மாதமாக அமைகிறது. அடுத்த பதிவில் மகரம் முதல் மீனம் வரையிலான ராசி பலன்களை விரிவாக பார்ப்போம். நன்றி. நன்றிகளுடன் sringan வி பிரபாகரன்.